ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் ஃபிஷ் ஃப்ரை அண்டு ஃபிஷ் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இது நார்மல் ஃபிஷ், நம்ம கிராமத்தில் செய்யக்கூடிய ஃபிஷ் தாங்க. அதாவது சப்பாரி மீன் ப்ளஸ் வந்து அணைன்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம வறுவல் போட்டுக்கலாம் அணை. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சப்பாரின்றது வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு வச்சுக்கலாங்க. இது நார்மலாக ரெகுலராக சாப்பிட்லாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. இந்த மீன் வந்து நம்ம கிராமத்தில் ஈஸியாகவே கிடைக்குதுன்னு சொல்லலாம். இந்த மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். பட் நம்ம கிராமத்தில் எப்படி செய்கிறாங்க அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து சிம்பிளாக இருக்கும், நீட்டாக இருக்கும். மசாலாஸ் எல்லாம் எதுவுமே இல்லைங்க. அதாவது கடைகளில் வாங்கக்கூடிய மசாலாஸ் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் இன்றைக்கி மீன் குழம்பு செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தை சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குதுன்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்புக்கு முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புளி தாங்க. அதாவது புளி ப்ளஸ் தக்காளி, இது ரெண்டுமே கரெக்டான ஸ்டேஜில் நம்ம வச்சுட்டோம்னா மீன் குழம்பு வந்து நம்மளை விட அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பர் டேஸ்ட் வந்து வரக்கூடியது இந்த மீன் குழம்பு வந்து எப்படி செய்யலாம், எந்தெந்த ஸ்டெப் மூலமாக செய்யலாம், ப்ளஸ் வந்து எவ்வளோ இதுக்கு குவான்டிட்டிஸ், எவ்வளோ அளவு, ப்ளஸ் வந்து எப்படி செயல்முறை அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன் கேஜி ஃபிஷ் வாங்கிக்கோங்க. அதாவது நம்ம கிராமத்தில் கிடைக்கிற ஃபிஷ் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தலை ப்ளஸ் வாலெல்லாம் உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கிட்டு சால்ட்டு கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அது வந்து ஒரு டென் டென் மினிட்ஸாவது ஊறணுங்க. அதாவது சால்ட்டுலேயும் மஞ்சள் தூள்லேயும் அப்புறம் தான் நம்ம தனியாக எடுத்து வைக்கணும் அந்த ஃபிஷ்ஷை. அது ஒரு பக்கம் ஊறட்டுங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அணை, அதாவது இது வறுவலுக்காக இந்த ஃபிஷ் மீன் வறுவலுக்கு என்னென்ன மசாலான்றதை பாருங்கள். இஞ்சி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா சம அளவு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு நான்கு, மிளகு சீரகம் one one teaspoon plus salt, next கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாங்க. பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம வந்து தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து டூ ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் வந்து டூ ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கிறோம், மசாலா வந்து நம்ம அப்படி தடவி வச்சுக்கலாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறட்டுங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு வயிற்று புண், இந்த அல்சர் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கம்பல்சரி பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் மிளகு சீரகமும் லைட்டாக வேணுனாலையும் போட்டுக்கோங்க.
இல்லைன்னா நீங்கள் ஒன்லி ஒன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு வந்து மிளகாய்த்தூள், நெக்ஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு கூட ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த பச்சை மிளகாய், மிளகு, சீரகம் அவாய்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, இந்த ஃபிஷ்ஷுங்கெல்லாம் மசாலா தடவி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வைக்கலாங்க. அப்போ தான் சூப்பரான சுவையில் நமக்கு வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து மசாலா உதிராமல் நமக்கு ஆயிலில் பொரிக்கும் போது நமக்கு அப்படியே கிடைக்கும் மசாலாவோட. இந்த ஃபிஷ் ஃப்ரை செய்யும்போது நம்ம பொறுமையாக தாங்க ஹேண்டில் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மசாலா வந்து அங்கங்கே நின்றுங்க. அதனால் கரெக்டான ஃபோர் சைட்ஸுமே நம்ம மசாலா வந்து இறங்குற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம நல்லா தடவி எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியது ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து இந்த மசாலா வந்து ரெடி பண்ணும்போது கவனமாக ரெடி பண்ணிக்கணுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு தாங்க. சால்ட்டு ப்ளஸ் வந்து மிளகாய்த்தூள் தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் அதிகமானாலையும் சாப்பிட முடியாது, குழந்தைங்களும் சாப்பிட முடியாது, ப்ளஸ் பெரியவங்களும் சாப்பிட முடியாது. அதனால் மிளகாய்த்தூள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேஷன் எதில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூளும் ப்ளஸ் வந்து சால்ட்டுலேயும் தாங்க. அதாவது பிபி, ஹை பிபி அல்லது லோ பிபி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு விஷயத்தில் வந்து கரெக்டாக இருக்கணுங்க. ஹையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாதுங்க. கரெக்டாக இருக்கணும். நாம் அந்த மாதிரி இந்த சமையல் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதத்தில் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. நம்ம இந்த காரம் உப்பில் வந்து நம்ம சொதப்பிட்டோங்கன்னா சமையலே வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் எதில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சமையலே இருக்கணும்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து மீன் குழம்புக்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அது ஒரு பக்கம் ஊறட்டும் ஃபிஷ் ஃப்ரை. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மசாலா அரைக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுவும் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பத்து பல் தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து நல்லா வதங்கட்டுங்க. இந்த ஸ்டேஜில் வெந்தயம் ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து கொத்தமல்லி, முழு கொத்தமல்லி வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன் நான் வந்து இப்போ சேர்த்துறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் சேர்த்தும் போதே நம்ம சேர்த்தணும்னா அது வந்து தீய ஆரம்பிச்சிருங்க, இந்த ஆனியன் இந்த பூண்டுலாம் வே வதங்கிறதுக்காக. அதனால் நம்ம வந்து ஆனியன் ப்ளஸ் பூண்டுலாம் சேர்த்த பின்னாடி நம்ம சேர்த்தனோம்னா இந்த வெந்தயம் வந்து கருகாது, ப்ளஸ் வந்து வாசனையும் மாறாதுன்னு சொல்லலாம். அந்த டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து நீங்கள் அளவாக போடுங்க. ஒன் டீஸ்பூன்னா ஒன் டீஸ்பூன் போடுங்க. இல்லைன்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டீங்கன்னா கசர், அதாவது கசப்பு தன்மை உடையது இந்த வெந்தயத்துக்கு. பட் உடம்புக்கு நல்லது தாங்க, குளிர்ச்சி. இருந்தாலுமே நம்ம வந்து கரெக்டாக பார்த்து போட்டுக்கணுங்க. கூட சேர்த்துட்டா கசப்பு அடிக்கும்னு சொல்லலாம். இப்போ தக்காளி வந்து பழுத்த பழம் வந்து ஒரு மூணு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து இந்த வதங்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் கம்பல்சரி சேர்த்துணுங்க. மஞ்சள் தூள் வந்து ஆஃப் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வீட்டு மிளகாய் தூள் வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வீட்டு மிளகாய் தூள் சேர்த்தும் போது நம்மளுடைய ஸ்பைசஸ் எல்லாம் இருக்கும் வீட்டு மிளகாய் தூளில், அதனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம் குழம்புக்கு. நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. தக்காளி எல்லாம் வதங்கி வரட்டுங்க. தக்காளி ப்ளஸ் ஆனியன் ப்ளஸ் வந்து இந்த பூண்டு நல்லா வதங்கி ஒரு கரெக்டான ஒரு ஸ்டேஜுக்கு வந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து ஒரு ஸ்மால் சைஸ் இஞ்சி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க லாஸ்ட்டாக. இது அது மசாலா வந்து ஒரு பக்கம் ஆறட்டுங்க. இப்போ வந்து புளி கரைசலுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதாவது ஒரு சொம்பு தண்ணின்னு சொல்லுவீங்களா, அது எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய புளி, பெரிய லெமன் சைஸ், லெமன் சைஸ்ன்னு சொல்லக்கூடாது, பெரிய சைஸ் புளி வந்து எடுத்து கரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியில் அழைச்சிட்டு அப்புறமா நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து ஆறிட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க விழுது. இப்போ வந்து நம்ம குழம்பு செய்யலாம். மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. நல்லா அகலமாக இருக்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மீன் வந்து கொதிக்கும் போது நல்லா தாராளமாக கொதிக்கும் போது மீன் வந்து நல்லா வேகுங்க. அதனால் இந்த மாதிரி வாணல் எடுத்துக்கோங்க அகலமாக. இப்போ வந்து ஆயில் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிய விடுங்க, தீய விடக்கூடாது, பொரிய விடணும். லைட்டாக சிம்மில் ஆயில் வச்சுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வந்த பின்னாடி பெரிய வெங்காயம் வந்து ஒன்று சின்ன சின்னசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் ஒரு ஐந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வர மிளகாய் ஒரு ஐந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் அவாய்ட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க விழுதை வந்து சேர்த்துக்கலாங்க. மசாலா விழுது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனியன் ப்ளஸ் பச் பச்சை மிளகாய் ப்ளஸ் மிளகாய் கூட நல்லா வதங்கணுங்க. நல்லா கொதிக்கணும் பாருங்கள். சூப்பரான கொதி வரணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ பபுள்ஸோடு நம்மளுக்கு வந்து இந்த குழம்பு வந்து இந்த மசாலா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க அந்த ஆயில்லே. பாருங்கள் நல்லா எப்படி சுண்டி கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணிகளெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் புளி கரைசலை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து புளிப்புத்தன்மை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு நார்மலாக தான் பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நார்மலாகவே சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் லோவாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் லோவாக கூட சேர்த்துக்கலாம் புளிக்கரைசல். நம்ம ஃபேமிலி நம்ம ஃபேமிலிக்குள்ளே நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்வளோ புளிக்கரைசல் சாப்பிடுவாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து புளிக்கரைசல் வந்து சேர்த்துக்கோங்க.
ஏன்னா புளி வந்து ரொம்ப முக்கியமானது ஒன்றுங்க. அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சால்ட்டு மீனில் போட்டிருக்கோம், அதாவது ஊற வச்சுருப்போம் ஒரு டென் மினிட்ஸு. அதனால் இந்த குழம்பு செய்யும்போது சால்ட்டு வந்து கரெக்டாக பார்த்தே போட்டுக்கலாம்னு சொல்லலாம். இப்போ வந்து அதை ஒரு டென் மினிட்ஸ் ஒதுக்கி விடலாங்க. தட்டு வச்சு மூடி விட்டுருங்க. இப்போ இந்த சைடு வந்து மீன் வறுவல் செய்யலாம். இப்போ ஒரு பேனில் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஸ்பூன் சேர்த்துனாவே போதுமானதுங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்திங்கன்னா, நம்ம மீன் வறுவல் செய்யும்போது அதிகமான ஆயில் சேர்த்துக்குவோம். அதாவது அரை லிட்டர் அல்லது கால் லிட்டர் இந்த மாதிரி ஆயில் வந்து சேர்த்துக்குவோம். அது வந்து வேஸ்ட்டாகவே போயிடும்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி சேர்த்துக்காதுங்க. ஏன்னா ஆயில் வந்து வேஸ்ட் ஆயிரும். இருக்கிற விலைவாசிக்கு வந்து நம்மளுடைய பெண்கள், அதாவது நம்ம இரு நாம் வந்து என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, ரொம்ப கரெக்டாக இருக்கணும்னு சொல்லலாம் நம்மளுடைய விஷயத்தில், சமையல் விஷயத்தில். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நம்ம இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஆயிலே நம்ம எல்லா ஃப்ரையும் வறுத்து எடுத்துக்கலாம். அந்தளவு நமக்கு வந்து ஆயிலும் வேஸ்ட் ஆகாது. கரெக்டான மீன் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில்னே சொல்லலாம். இப்போ வந்து ஒரு ஒரு ஃபிஷ்ஷை எடுத்து நம்ம ஆயில் ஹீட் ஆனதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் போடுறதுமே நம்ம கரண்டி வச்சு திருப்பி திருப்பி போடுவோம். அந்த மாதிரி போடவே கூடாதுங்க. அதுதான் நம்ம பண்ணுற மிஸ்டேக். அந்த மாதிரி போடும்போது மசாலாஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரிய ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து பிரி பிரிஞ்சு வந்துச்சுன்னா நமக்கு வந்து டேஸ்ட் வந்து வராதுன்னே சொல்லலாம். இந்த மசாலாவோட ஃபிஷ் ஃப்ரை நல்லா வேகிறதுக்காக ஒன் சைடு வந்து ஃபைவ் மினிட்ஸ், இன்னொரு சைடு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஆயிலே வேக விட்டு திருப்பி போடுங்க. சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை வந்து தயாராகிடுச்சின்னு சொல்லலாம். அப்பயும் பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் மசாலா வந்து சைடில் வந்துருச்சு. இருந்தாலையும் நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ணோம்னா சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை வந்து தயார்னே சொல்லலாம். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கோல்டு வின்னரில் வந்து சமைச்சிருக்கேன். அதனால் வந்து ஆயில் வந்து கலரே சேஞ்ச் ஆகலை பாருங்கள். அப்படியே பியூரிட்டியாக ஒயிட்டாக நம்ம எப்படி ஆட் பண்ணோமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். ப்ளஸ் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற வேர்க்கடலை எண்ணெயில் நம்ம செய்யும்போது இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். ப்ளஸ் உடம்புக்கு நல்லதுன்னே சொல்லலாம். நம்மக்கிட்ட வேர்க்கடலை எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கோல்டு வின்னரில் கூட செஞ்சுக்கலாங்க. இது வந்து ஆயில் வந்து உரியாமல் நமக்கு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை வந்து தயார்னே சொல்லலாம். சூப்பராக வெந்து வந்துச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறு நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கறனால நல்லா மொறு மொறு கிறிஸ்பியாக சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து தயார் தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். இப்போ வந்து நான் வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை மசாலா எதுவுமே போடலைங்க. நம்ம வீட்டில் அரைச்சி நாம் சேர்த்து செய்கிறது தாங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். சுவையான ஆரோக்கியமான ஃபிஷ் ஃப்ரை வந்து இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வருங்க, கொதிச்சு வந்துருச்சு. நல்லா தண்ணி சுருண்டு சுண்டி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கொதிக்க விட்டு பின்னாடி தாங்க நம்ம மீன் வந்து சேர்த்தணும். அப்போ தான் நம்ம மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை வந்து சேர்த்துக்கலாங்க.
மீன் வந்து ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு இருக்கணுங்க குழம்பு. அப்போ தான் நம்ம ஃபிஷ் வந்து நல்லா வேகுங்க. நம்ம மீன் வந்து நம்ம சிக்கன் மட்டன் செய்கிற மாதிரி நம்ம கலக்கியெல்லாம் விட போகிறது இல்லைங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக டிப் ஆகிற மாதிரி நம்ம குழம்புல டிப் ஆகிற மாதிரி ஃபிஷ்ஷை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா உள்ளே வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம் மீனை. இப்போ வந்து ஒரு ஒரு டென் மினிட்ஸ்க்கெல்லாம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான ஃபிஷ் குழம்பு வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். அருமையான மீன் குழம்போட சுட சுட சாதத்தில் சாப்பிடும்போது சுவை வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை அண்டு ஃபிஷ் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமான சமையலை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சு கொடுங்க. ப்ளஸ் வந்து இந்த ஃபிஷ் குழம்புக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதங்க. சாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பளபளன்னு இல்லாமல் ஓரளவுக்கு பூ மாதிரி மல்லிப்பூ மாதிரி வேக வச்சு சாப்பிட்ணுங்க. அப்போ தான் அந்த மீன் குழம்புக்கு வந்து சூப்பரான சுவை இருக்குன்னே சொல்லலாம். Okay friends, bye.